ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram Tv நேயர்கள் அனைவருக்கும் சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பார்த்து. இது ஒரு அற்புதமான அனுபவம் நம்ம ஆன்மீக விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுல. அதுக்கு சமர்த்த சத்குரு சாய் மகாராஜ் Gopuram Tv மாதிரி ஒரு அற்புதமான சேனலை ஏற்பாடு பண்ணி நம்ம ஆன்மீக விஷயங்களை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்காக நம்ம சாய்க்கு நன்றி சொல்லிக்கொண்டு திரும்பவும் நாம் கோபுரம் டிவியில் ஆன்மீக விஷயங்களை, அதுவும் முக்கியமாக குருதத்த பரம்பரை, அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே. அதில் ரொம்ப விசேஷமாக நம்ம சாய்நாதருடைய முன்னால் உள்ள அவதாரமாக பரிபூர்ணமாக தன்னுடைய குருவருள் முழுவதையும் சாய்க்கு மாற்றி நானே சாயாக வருகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது கூட பார்த்திங்கனாக்க கரெக்டாக சுவாமி சமர்த்தரோட புண்ணிய திதி திங்கக்கிழமை, அவருடைய ரேவதி நட்சத்திரம் மே மாதம் 6ஆம் தேதி அன்றைக்கி ஆரம்பிக்க போகிறோம். இது நிச்சயமாக அவருடைய சங்கல்பம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் எல்லாரும் இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். மே 6ஆம் தேதி திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறோம் அவருடைய புண்ணிய திதி. ஆனால் இந்த தொடர் திரும்ப திரும்ப நமக்கு எவ்ரி டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மே 14லேருந்து அப்படி மே 21 அப்படி எவ்ரி வீக் நம்ம அவருடைய லீலாமிர்தத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். கூடிய சீக்கிரம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோரும் அவசியம் இதை பார்த்து சுவாமி சமர்த்தருடைய கிருபைக்கு பரிபூர்ணமாக எல்லாரும் பாத்திரமாகணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.